அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இரண்டு செய்திகளை. ஒன்று, இந்த இடத்தில் இப்படி ஒரு பள்ளி நிர்மாணிக்கப்பட்டு அதனுடைய முதல் நாள் வழிபாட்டிலே அமர்ந்திருக்கிற நாம் யாரெல்லாம் இதை முன்னின்று செயல்படுத்தினார்களோ, இறைவனின் பெரும் கருணைக்குரிய இந்த இடத்தை உருவாக்கினார்களோ, பாடுபட்டார்களோ, சிந்தித்தார்களோ, தங்கள் நேரத்தை ஒதுக்கினார்களோ, பொருளாதாரத்தை செலவழித்தார்களோ, அவர்களுக்கெல்லாம் நன்றியை வெளிப்படுத்துகிற விதமாக இந்த ஜும்மாவிலே பங்கேற்கவும் இங்கே இந்த வழிபாடு செய்வோம் நமக்கான வாய்ப்பை உண்டாக்கி தந்த அந்த மக்களுக்கு அல்லாஹ் பேரருள் புரிய அவர்களுக்காக நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனெனில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கஅபாவை புனர்நிர்மாணம் செய்த பொழுது அவர்கள் செய்த பிரார்த்தனையை திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. ரப்பனா வஇது யர்ஃபஉ இப்ராஹிமுல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாயில், இப்ராஹிமும் இஸ்மாயிலும் கஅபாவின் அடித்தளத்தை உயர்த்தி நிர்மாணித்த பொழுது அவர்கள் இருவரும் கையேந்தினார்கள், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம், எங்கள் இறைவா எங்களிடமிருந்து இந்த பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நீ செவியேற்பவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறாய். இந்த பணியை அல்லாஹ் ஏற்க அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, நடைமுறையிலே இன்றைக்கு வருகிற 22ஆம் தேதி அயோத்தியிலே பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ஒரு ராமர் கோவிலை நிர்மாணிக்கிற பணிகளை இந்த தேசத்தை கருவறுக்க நினைக்கிற துண்டாட துடிக்கிற சக்திகள் நிர்மாணித்து அதற்கான எல்லா காரியங்களையும் துரிதமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி நாம் அனைவரும் அறிந்தது. இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, எல்லாம் கைமீறி போச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு என்று பல பேர் விரக்தி மனநிலைக்கு ஆளானதை பலருடைய பேச்சுக்களை பார்க்க முடியுது. எங்கப்பா நீதி நியாயம் ஒண்ணுமில்லை, எல்லாம் போச்சு. இதெல்லாம் யாரு பேச வேண்டிய பேச்சுன்னா இறைவன் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் பேச வேண்டிய பேச்சு. எல்லாம் கைமீறி போச்சுன்னு சொன்னதுக்கு பிறகும் கையை மீறாம கட்டுப்படுத்துற ஆற்றல் அல்லாஹ்வுக்கு இருக்கா இல்லையா? நம்ம அல்லாஹ் மேல நம்பிக்கை உடையவர்கள் என்று சொன்னால் எல்லாம் போச்சுன்ற ஒண்ணுமே இல்லை. உன் ஆற்றல் போச்சு, உன் கண்ணுக்கு எதிரில் போச்சு, உன் அறிவுக்கு போச்சு. அல்லாஹ்வுடைய அறிவுக்கு அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு போச்சா? எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும். ஏன் திறப்பு விழா நடைபெறுகிற தருணத்திலே கூட அல்லாஹ் தலைகீழாக புரட்டி போட்டு ஒரு மாற்றத்தை நடத்த மாட்டான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? நம்ம எத்தனை பேர் அப்படி ஒரு பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்தோம். இதற்கான நீதியை, நியாயத்தை, மனநிலையை, சமூக மாற்றத்தை இறைவா திறக்கின்ற தருணத்திலே நீ ஏற்படுத்தி என்று நாம் கோரிக்கை வச்சோமா? ஏன் எல்லாம் முடிஞ்சு போச்சு, நம்ம என்ன எல்லாம் முடிஞ்சு போச்சு, 3 கிலோமீட்டர் சுற்றளவுல கட்டியாச்சு.
எதுக்குடா இந்த சண்டைன்னு கேட்டா கேட்ட கேள்விக்கே ஆன்சர் இல்லையே. சொல்றாங்க, முகநூல்ல செய்திகள் வருது, கட்டப்பட்டிருக்கிற அந்த கோவிலின் கருவறை பாபர் மசூதி இந்த இடத்துல இல்லையா, அதை தாண்டி எங்கிட்டோ போயிடுச்சான். ஏன்டா இவ்வளவு சண்டைன்னு கேட்டா அந்த கேள்விக்கு ஆன்சர் இல்லாமோ? அங்க வழிபாடு நோக்கம் இல்ல, ஆன்மீக நோக்கம் இல்லைங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. அப்ப நம்ம நம்பிக்கை இழக்காமல் இறைவனிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். இறைவா, நீ நீதி வழங்குகிறவன், நீதியை நீ வழங்கு, நியாயத்தை வழங்கு, உன் நியாயத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைப்போம். அதை தாண்டி அவர்கள் செய்கிற வேலை அசத்தியத்தை, பொய்யை எப்படி பரப்புகிறார்கள்? ஊர் முழுக்க, ஏரியா முழுக்க தனித்தனியா கூட்டங்கள் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான கூட்டங்கள், நிகழ்ச்சிகள், அப்படியே ரகசியமா பொதுவுல வெளியில விளம்பரம் போக்குவரத்து அப்படிலாம் இல்லாம தெருவுக்கு தெரு, ஏரியாவுக்கு ஏரியா எல்லாம் கூடி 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 தலைவர்களை அழைச்சு அவங்களுக்கு இந்த பாபர் மசூதி சம்பந்தமான முழு பொய்களை, உண்மை கிடையாது. சில இடங்கள்ல நடந்த நிகழ்ச்சிகளுடைய வீடியோக்கள் வருது. அந்த வீடியோ பார்த்துதான் இப்படி ஒண்ணு நடந்திருக்கிறே தெரிகிற மாதிரி சூழல். பார்த்தா முழுக்க முழுக்க பொய், புழுகு மூட்டை. உச்சநீதிமன்றம் சொல்லாததையெல்லாம் சொன்னதாக, நடக்காததையெல்லாம் நடந்ததாக முஸ்லிம்கள் சொன்னாங்க. நாங்க ஏற்கனவே கோயில் இருந்துச்சுன்னா அதை மட்டும் நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, நாங்களே விட்டு தந்துடுறோம், அப்படி ஒரு இடத்துல கோவில் கட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதை வச்சுதான் இன்னைக்கு தீர்ப்பு கிடைச்சிருக்குது. ஏன்னா அங்க ஏற்கனவே கோயில் இருக்குங்கிறத தொல்லியல் துறை நிரூபிச்சிருச்சு. அப்படியெல்லாம் நடக்கவே இல்லை. அகழ்வாராய்ச்சி செஞ்சு தோண்டினதுல ஒரு அனுமார் சிலையும் கிடைக்கல, ஒரு ராமர் சிலையும் கிடைக்கல, ஒரு சீதை சிலையும் கிடைக்கல, ஒண்ணும் கிடைக்கல. எல்லாம் தோண்ட தோண்ட அதிசயங்கள். ராமர் கிடைத்தார், பாலராமருடைய சிலை கிடைத்தது, சீதையின் சிலை கிடைத்தது, ஹனுமரின் சிலை கிடைத்தது. 50 அடி 30 அடி தோண்டுவதற்குள்ளாக கோவில் இருந்தது ஒரு ஊர்ஜிதமானது, அப்படியே தலைகளாக புரண்டது. வரலாறு தீர்ப்புகள் மாறியது. 500 ஆண்டு கால போராட்டம் இறுதி வெற்றி நமக்கு கிடைத்தது. எல்லாம் பொய். தீர்ப்பு சொல்லுது, அங்க ஏற்கனவே ஒரு கோயில் இருந்து அந்த கோவிலை இடிச்சிட்டு பாபர் பள்ளிவாசல் கட்டினார்ன்றது எந்த ரெக்கார்டும் இல்லை. சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு அது. இப்படி ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக இருந்தாலும் பொய்யாக இருந்தாலும் அது எந்த அளவிற்கு பேசப்படுகிறது என்பதை பொறுத்து தான் மக்கள் மத்தியிலே நிலை பெறும். இவர்கள் 100 பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், நாம எல்லாம் முடிஞ்சு போச்சு வாய் பொத்தணும்னா அவ்வளவு. அதுதான் அடுத்த தலைமுறைக்கு இன்னும் 500 ஆண்டுகளுக்கு எது வரலாறு? பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு கோவில் கட்டப்பட்டது வரலாறு இல்ல, கோவில் இடிக்கப்பட்டு பள்ளிவாசல் கட்டப்பட்டது என்கிற பொய்யான வரலாறு நிலை பெறும். அது நிலை பெறக்கூடாது என்றால் நாம உண்மையை பேசிக்கிட்டே இருக்கோம்.
ஜால ஹக் வ ஸஹகல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. உண்மை வந்தது, பொய் அழிந்தது, பொய் அழிந்தே தீரும். எப்படி அழியும்? உண்மை வருகிற பொழுதே அழிந்து விடாது. ஃபயத்மஹு, உண்மை வந்து பொய்யை அழிக்கும். எப்படி அழிக்கும் தெரியுமா? பொய்யின் மீது உண்மை வீசப்படுகிற பொழுது அல்லாஹ் சொல்லலாம், பொய்யின் மீது உண்மையை நாம் வீசுகிறோம், அந்த உண்மை பொய்யை நொறுக்கும். அப்ப நாம வீசிக்கிட்டே இருக்கணும். என்ன வீசணும்? எது உண்மைங்கிறத வீசணும், எது பொய்ங்கிறத மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். இது பொய், இதுதான் உண்மை. அவன் கதை விடுறான், இல்லாததை சொல்றான். ஒரு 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 இந்த வரலாற்று பின்புறம் எல்லாம் தெரியாதவர்கள் அவருடைய பேச்சுக்களை கேட்டா கரெக்டா தான் சொல்றாங்க, ஒன்னும் தப்பும் இல்ல, யோகிய சிகாமணிகள் இவங்கள மாதிரி யோகியர்கள் யாரும் உண்டா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. எனவே இந்த உண்மைகளை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டு நாமும் தெரிந்து கொண்டு நமக்கு வாய்ப்பு கிடைக்கிற தருணங்களிலெல்லாம் இவர்கள் செய்திருக்கிற அநியாயத்தை அக்கிரமத்தை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் வரலாறு திரும்பும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீதியை வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம். அல்லாஹ் நீதி வழங்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.